Hi. Good morning. Good morning. பாப்பி எங்க? கீர்த்தி எங்க? தர்ஷன் எங்க?
தர்ஷன் எங்க? இல்லையா?
ஸ்கூல்லையா? அஸ்வின் எங்க? உன் ஃப்ரெண்ட்ஸ் நேம் என்ன? சரி, வெளியே குதிரை வந்திருக்கான்னு பார்க்கலாம் வா. உன் ஸ்லிப்பர் எங்க? செப்பு எங்க யார்? Jump, jump. Attention. Stand at ease. Attention. Stand at ease. Jump. Jump. Stand at ease. Attention. Stand at ease. Attention. Stand at ease. Attention. Flag salute. Order. Good morning. Hi. போலாம். ஆ. ஜாலி யாருமே ஜாலி. அப்பா கை பிடிச்சிக்கோ. அண்ணா, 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 அங்க பாரு, அக்கா பாரு, ஜாலி ஜாலி.
Circus, circus.
போ. ஆ, அப்ப கூட்டு. ஓகே, கூட்டு.
2 hours later.
ஐயோ. ஆ. ஏன் அடிக்கிறியாமே? என்ன அடிச்சியா? அடிச்சியா? ஏன் அடிக்கிற? அடிச்சியா? போ போ, தூக்குறோம் தூக்குறோம்.
அதே யூகேஜி பசங்களை வச்சு
யாழ் போலாம். போலாம் வா. இறங்கு வா போலாம். ஓய் ஓய் யாழ் யாழ் வா போலாம் வா. வரலையா நீ? யாழ் நீ வரலையா? அம்மா போட்டா வா போலாம் வா.
உடம்பு எனக்கு சரியாகல.
ஏய் ஏய் ஏய்.
Box open. சாப்பிட்டியா? இட்லி என்ன எகிரி குதிக்குது? Very good.
Daddy, daddy, daddy.
தண்ணி ஓகே.
அம்மா, daddy.
ம், ஏன்? போலாமா யாழ்? போகலாம், சாப்பிடணும். ஆ, உனக்கு வேணாவா? போகலாம், சாப்பிடலாம் வா.
5 minutes later.